கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் அதன் ஆறாம் வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமென். தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது எந்த சூழ்நிலையில் கர்த்தரிடத்தில் தன்னை திடப்படுத்தி கொண்டான்? அமலேக்கியர் தாவீதின் நாட்டை கொள்ளையாடி அதை தீயினால் சுட்டெரித்து மனைவி பிள்ளைகள் யாவரையும் அவர்கள் சிறைப்பிடித்து கொண்டு சென்றனர். தாவீதும் அவனுடைய அறுநூறு வேலையாட்களும் திரும்பி வரும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அவர்கள் காணும்போது அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் மிகவும் மனக்லேசத்தினால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. நான்காம் வசனத்தில் தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு கூட பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் தாவீதையே கல்லெறிய வேண்டும் என்று அவர்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தாவீது தன்னை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்தி கொண்டான். அதே போலதான் நம்மை சுற்றிலும் ஒரு சில நெருக்கங்கள் வந்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ சிக்கல், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சூழ்நிலைகள் நம்மை தேவனை விட்டு பிரிக்கும்படியாக ஒரு நெருக்கம் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையில் நாம் கர்த்தரிடத்தில் சென்று நம் இருதயத்தை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் உங்கள் வாழ்வில் தடைபடாது என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டவர்களாயிருங்கள். எந்த போராட்டம் வந்தாலும் மனுஷனிடத்தில் சென்றால் ஆறுதல் கிடைக்கும் என்று நாம் செல்லக்கூடாது. மனுஷனிடத்தில் நமக்கான திடம் கிடைக்காது. நம்மை அவர்கள் ஆறுதல் படுத்த அவர்களால் ஒன்றும் கூடாது. ஆனால் தாவீது செய்தது போல நாம் கர்த்தரிடத்தில் செல்ல வேண்டும். எந்த சூழ்நிலை ஆனாலும் முதலாவது கர்த்தரிடத்தில் சென்று அவரிடத்தில் விசாரிக்க வேண்டும். சின்ன காரியமானாலோ பெரிய காரியமானாலோ தாவீது எப்படி கர்த்தரிடத்தில் விசாரித்தானோ அதே போல நாமும் கர்த்தரிடத்தில் விசாரிக்க வேண்டும். தாவீது செய்தது என்ன? தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அந்த சூழ்நிலையில் கர்த்தரிடத்தில் தாவீது கேட்கிறான், நான் அதை பின்தொடர்ந்து பிடிச்சா என்னால் திரும்பவும் எல்லாத்தையும் திருப்பிக் கொள்ள முடியுமா ஆண்டவரே என்று கேட்கிறான். அப்போது கர்த்தர் சொல்கிறார், நீ அதை பின்தொடர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஒரு வேளை எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலை, எல்லாவற்றையும் வெறுமையாக்கின ஒரு சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. தேவனிடத்தில் சேருங்கள். தேவனிடத்தில் உங்கள் இருதயத்தை பற்றி கொள்ளுங்கள். தேவனே உங்களுக்கு துணை செய்கிறவர். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறதே. தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தரையிலே விழுந்து போகவில்லை. பத்தொன்பதாம் வசனத்தில் அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். ஆம், அதே போலதான் நீங்கள் சின்ன காரியமானாலோ பெரிய காரியமானாலோ, குமாரனையோ குமாரத்தையோ இல்லை எந்த காரியத்தை எல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ அவை யாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஒன்றும் குறையாமல் தாவீது திருப்பி கொண்டான். எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். மனுஷனிடத்தில் செல்ல வேண்டாம். மனுஷனுடைய ஆலோசனை விருதா. ஆலோசனை கர்த்தராகிய கர்த்தரிடத்தில் செல்லுங்கள். தேவனிடத்தில் சென்று உங்கள் இருதயத்தை முதலாவது திடப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கர்த்தரிடத்தில் சென்று அவரிடத்தில் உங்கள் இருதயத்தை திடப்படுத்தி கொண்டு காரியத்தை நடப்பியுங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.